ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆடி செவ்வாய் முருகப்பெருமான் செல்வமுத்துக்குமாரசுவாமி என்னும் திருநாமத்துடன் அருள்கின்ற தலம் புள்ளிருக்கு வேளூர் எனப்படும் vaitheeswarankovil. இங்குள்ள இறைவன் வைத்தியநாதருக்கும் தையல் நாயகிக்கும் செல்ல பிள்ளையானதால் முருகப்பெருமான் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். அவரை போற்றிச் சொல்லும் ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி பதிகம் நாம் இந்த தினத்தில் பாராயணம் செய்யலாம். இது தீராத பிணியையும் தீர்க்க வல்லது, எப்பேற்பட்ட துன்பங்களையும் போக்க வல்லது, பொன் பொருள் பெயர் புகழ் தரவல்லது. நம்ம பதிகத்தை பார்க்கலாம். ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி பதிகம். ஓதித் துதிக்கும் அடியார் துன்பம் யாவையும் உடனே விலக்கும் முருகா, உமையாளின் மடியிலும் இமையோரின் முடியிலும் ஓடி விளையாடும் அழகா, சீதத்தமிழ் கொண்டு திருவருள் வழங்குவாய் தெய்வானை வள்ளி கணவா, தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே, தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. வான் பொய்த்த போதிலும் தான் பொய்த்து போகாத வள்ளல் காவேரி தீரம், வாழைகள் குருத்திட தாழைகளும் சோரிடும் வளமான சோழ தேசம், தேன் பொய்த்து போகாத செல்வ மலர் பாதமே சேவிப்பேன் எந்த நாளும், தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே, தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. அறிவு வாராத சிறு கழுகுகளும் உன்னையே அன்போடு தொழவில்லையோ, ஆதவன் எரித்த சிறை மீதெழு எழுந்த சுரர் அழிய வழி தரவில்லையோ, சிறகு பெற்றடியேனும் உனது புகழ் பாட அருள் செய்வாய் இதென்ன மலையோ, தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே, தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தொலையாத பல்பிணியும் தூரத்தில் நின்று கை தொழுதேகும் அந்த நோயின் சுவடுமில்லாதபடி அருணகிரிநாதற்கு சொர்ண தேகம் கொடுத்தாய். சிலை போல நிற்பதோ பிணியாவும் தீர்த்தனையும் சிவயோகி ஆக்கி வைப்பாய். தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே, தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. ஓராது செய்த வினை நோயாய் விளைந்தனையும் உயிர்வாதை செய்யலாமோ, உன் பாத பங்கயம் கொண்டாடும் என் தமிழும் உயிரின்றி போகலாமா? தீராத பிணியாவும் ஓடோடி போக நீ திருவுளம் கொள்க உடனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. நாளூர் திரிந்தென்ன ஊரூர் அலைந்தென்ன நாடினேன் உனது வேளூர். நாடூர் மதிக்க நான் வேறூர் புகாதபடி நல்குவாய் பொன் பொருள் பேர். சேலூர் கடை கண்கள் தோளூர இருபாலும் தேவியர் தொழும் மன்னனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. ஆறு படை வீடுகள் நூறு மலை நாடுகள் அண்ணலே உனது சொந்தம். ஆசையில் விளைந்து மன ஓசையில் எழுந்து நடமாடி வரும் எனது சந்தம். தேரு கலைவாணனே ஏறுமயில் வீரனே தீராது நமது பந்தம். தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. நீதான் அடைக்கலம் நீதான் படைக்கலம் நீதான் என் இதய தெய்வம். நீதான் இலக்கணம் நீதான் இலக்கியம் நீதான் வைப்பு நிதியும். தீதானையாதொன்றும் வாராமல் அருளுவாய் சிங்கார வடிவேலனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. கொக்கரி தண்டம் குலுங்க சிறை கொட்டியே கூவி வரும் உனது சேவல். குதி கொண்ட சேவலும் ஜதி கொண்ட மயிலும் உன் கூர்வேலும் எனது காவல். திக்கெட்டும் சென்று நான் உனது புகழ் பாடுவேன் செந்தமிழ் கலையரசனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. உனை நம்பினேன் நம்பினேன் என்னையே உன்வசம் ஒப்புவித்தேன். ஊரான யாதொன்றும் வாராமல் அருளுவாய் உன்னையே சரணடைந்தேன். தினைமான் குரப்பெண்டு மணவாள முருகனே திருமால் தன் மருகனே வா. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே.
தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வமுத்துக்குமரனே. உனை நம்பினேன் நம்பினேன் என்னையே உன்வசம் ஒப்புவித்தேன். ஊரான யாதொன்றும் வாராமல் அருளுவாய் உன்னையே சரணடைந்தேன். தினைமான் குறப்பெண்டு மணவாள முருகனே திருமால் தன் மருகனே வா. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வமுத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வமுத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வமுத்துக்குமரனே.
அம்மனுக்குரிய ஆடி மாத செவ்வாயில் ஸ்ரீ தையல் நாயகி அம்பாளை வேண்டி தையல் நாயகி பாமாலை சொல்லலாம். இது செவ்வாய் வெள்ளி சொல்வது மிக விசேஷ பலன் தரும். வம்ச விருத்தி உண்டாகும், நோய்கள் நீங்கிடும், குழந்தைகளுக்கு பாலாதோஷம் எனப்படும் குறை நீங்கும், தீர்க்க சௌமாங்கல்யம் கிடைக்கும். நாம பாடலை பார்க்கலாம். ஸ்ரீ தையல் நாயகி பாமாலை.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 எள்ளுப்பு மூக்கு எழிற்குவளை பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம். இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இறைவி நிறம் நல்ல பவளம். கள்ளிருக்கும் ரோஜாப்பூ கன்னங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள். கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவில் தோள்கள். புள்ளிருக்கும் வேளூர் பூவையுன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க. பூவுடல் கொண்ட உனை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். வல்லவளுன் அருளாலே வரும் துயரை போக்கி ஒரு வரம் தந்து காக்க வருவாய். அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வேற்றிலை துப்பி கவி காள மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழி அமைத்தாய்.
நூல் கேட்ட ஞானத்தில் நூறு கவி பாடுமெனை நோக்கி நீ எது கொடுத்தாய்? நொடி பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கு ஏன் விடுத்தாய்? வாழ்வரசி இனி எனது வருங்காலம் செல்வங்கள் வரும் காலம் ஆக்க வருவாய். அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாவென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாயென்று சொல்லி வைத்தார். தலைமகளுன் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சேயொன்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ? ஆய கலை அத்தனையும் அறிந்தவனை நோய் நொடிகள் அணுகவிடல் முறையாகுமோ? அரியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ? வாயுவென வேகமாய் வந்தெனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய். அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தங்க நிகர் குணத்தோடு தைரியமும் தருகின்ற தமிழ்ச்செல்வி போற்றி போற்றி. தரணியிலே புகழ் காண வரமளிக்கும் சுந்தரியம் தாமரை பூமாது போற்றி. மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணாமலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்ன பூரணி கல்யாணி போற்றி. யோகமுடன் வாழ்வு தரும் பூங்கொடியாம் விசாலாட்சி புனித உமாதேவி போற்றி. மங்களங்கள் அத்தனையும் எங்களது வீடு வர மாதரசி கூட்டி வருவாய். அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்து நான் மற்றவர்க்கு உதவ வேண்டும்.
மழலையின் குணத்தோடு முதுமையிலும் இளமையாய் மகிழ்வோடு வாழ வேண்டும். கலை தவழும் மேடையெல்லாம் பூமாலை அணிந்து நான் கௌரவம் பெறவும் வேண்டும். கவி பாடும் எனது குரல் கேட்டவுடன் தெய்வமெல்லாம் காட்சி தந்தருள வேண்டும். நிலையான புகழ் தந்து உற்றாரும் மற்றாரும் நேசிக்கும் உறவு வேண்டும். நீ எனது துணையாகி நான் செல்லும் பாதைக்கு நேர்வழிகள் காட்ட வேண்டும். வளையாடும் கரத்தழகி பகைவென்று என்னாலும் மறுக்காமல் காக்க வருவாய். அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிறு வயதில் உன் பெருமை தெரிந்திருந்தால் உன்னை சேவித்து மகிழ்ந்திருப்பேன். தெரியாமல் செய்த பிழை அத்தனையும் மன்னிக்க தேடி வந்தழுதிருப்பேன். புரியாமல் எடுத்த இப்பிறவிதனில் மங்கையரின் போகத்தை அளந்திருந்தேன். பொன்னோடும் பெண்ணோடும் வரும் இன்பம் போதுமென புரியாமல் வாழ்ந்திருந்தேன். திருநாளில் உன் பெருமை தெரிந்ததும் தொடர்ந்து நான் செவ்வாயில் விரதம் வைத்தேன். தித்திக்கும் அருள் தன்னை சித்திக்க வரம் வேண்டி சிங்கார பாட்டி செய்தேன். பருவத்தில் நான் செய்த பாவத்தை மன்னித்து பாவை நீ காக்க வருவாய். அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். திருக்கழுக்குன்றத்தில் கழுகுக்கும் மதியத்தில் தினந்தோறும் சோறு உண்டு. திருநாளாம் பொங்கலில் நந்தி எனும் காளைக்கும் தித்திக்கும் பொங்கல் உண்டு. வருடத்தில் ஒரு நாளில் வடையோடு அன்னத்தை வைரவரும் காண்பதுண்டு. வளர்கின்ற புற்றுக்குள் ஒளிகின்ற பாம்புக்கும் வார்க்கின்ற பாலும் உண்டு. அர்ச்சித்து வழிபட்டு அன்னையே உனை எண்ணும் அடியேனுக்கென்ன உண்டு. அன்று தினம் அளந்தபடி என்றைக்கும் நடந்திடவே அருள் புரிய வேண்டும் அம்மா. மரம் வைத்த நீதானே தண்ணீரும் விட வேண்டும் மறந்திடல் முறையாகுமோ.
அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கழுதை எனும் பிறவியை எடுத்தாலோ நிச்சயம் கழுத்திலே பொதியிருக்கும். காளை மாடாகவே பிறந்திடின் நிச்சயம் கழனியில் காலிருக்கும். பழுதான பிறவியாம் நாயாக பிறந்தாலோ பகலிரவு விழிக்க வேண்டும். பறவையாய் பிறந்தாலும் மரங்களின் உச்சியில் பதியங்கள் போட வேண்டும். அழுதாலும் தொழுதாலும் அன்னையே உனையன்றி யாரெனக்கு உதவுவார்கள்? ஆறறிவு கொண்டதோர் மனிதனாய் என்னை நீ அகிலத்தில் படைத்த பின்னால் வழிகாட்ட மறுப்பதும் நியாயமா? என் விழியில் வடிந்து நீர் ஓடலாமா? அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். புல்லாகி பூடாகி புழுவாகி இருந்தாலோ புலம்பியே தீர வேண்டும். பொன்னாக அணிகின்ற மனிதனாய் பிறந்த நான் புதுயுகம் காண வேண்டும். கல்லாகி நிற்கின்ற தெய்வம் நீ இல்லையென காட்டிட விரைந்து வருக. கனதனம் நீ தந்து காசினியில் புகழ் தந்து காவலாய் நின்று அருள்க. முள்ளாக மலராக மோதிடும் வாழ்க்கையில் முற்றும் நான் உனை நம்பினேன். மோதக பிரியனின் தாயான உன்னிடம் முறையீடு செய்யுகின்றேன். பல்லக்கு பரிவாரம் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எமக்கு அருள்க. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எவருக்கு எது வேண்டும் என்பதை அறிந்து நீ ஏறிட்டு பார்க்கவில்லை.
இருகரம் கூப்பியுன் சந்நிதியில் நிற்கும் நான் எது கேட்டும் மாறவில்லை. சிவல்புரியில் வாழ்கின்ற சிங்காரம் தந்ததோர் செந்தமிழ் கவிதை மூலம் சீர்கொண்ட பதிகங்கள் பத்தையும் கேட்டு நீ சிரமத்தை அகற்ற வேண்டும். கவலைக்கு மருந்தாகும் கடவுளே உனை நம்பி காலங்கள் போக்கிவிட்டேன். காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பல்லாது காசினியில் யார் பொறுப்பு? மகன் கேட்டு தாய் எதுவும் மறுப்பதில் முறையில்லை, மனமிறங்கி வந்து அருள்க. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா vaitheeswarankovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.